இது Political Podimas. பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்தில் ஆயுத பூஜை கொண்டாட்டத்தில் விஜயின் பிரச்சார பேருந்து மற்றும் வேனுக்கு பூஜையெல்லாம் போட்டிருக்கிறார்கள். நாற்பத்தோரு உயிர்களை பலி வாங்கிய வாகனத்துக்கு ஆயுத பூஜையெல்லாம் போட தெரிந்தவர்களுக்கு இறந்த நாற்பத்தோரு பேர்களின் படங்களை அங்கே வைத்து மெழுகுவர்த்தி ஏற்றி ஏன் அஞ்சலி கூட செலுத்தவில்லை? கரூரில் இறந்தவர்களுக்காக தவெக அலுவலகத்தில் கட்சி கொடியை கூட அரைக்கம்பத்தில் பறக்கவிடவில்லை. ஆனால் விஜயின் பிரச்சார பஸ்ஸுக்கு மட்டும் ஆயுத பூஜை சிறப்பாக நடத்தப்பட்டிருக்கிறது. விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து அவர் நண்பரும் நடிகருமான சஞ்சீவ், உன் பெயரை சாய்க்க பல யானைகள் சேர்ந்த போதே நீ சிங்கம்தான் என பதிவிட்டிருக்கிறார். ஆமாம், பனையூர் உயிரியல் பூங்கா சிறையில் அடைபட்டு கிடக்கும் சிங்கம். அந்த சிங்கத்தின் நெஞ்சில் குடியிருந்தவர்களின் இறந்த உடல்களை தொட்டு கூட பார்க்காது. கரூர் சம்பவத்தில் தவெக மாவட்ட செயலாளர் மதியழகனின் மனைவி ராணி அளித்த பேட்டியில், என் கணவர் பயந்து கொண்டு எங்கும் ஓடவில்லை, கரூரில் தான் இருந்தார் என்கிறார். அது உண்மை என்றால் ஏன் இறந்தவர்களின் வீட்டுக்கு சென்று அவர் அஞ்சலி செலுத்தவில்லை? அந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன், என்னை பின்னால் தள்ளிவிட்டார்கள், குழியில் விழுந்து விட்டேன், வேண்டுமென்றே கழுத்தில் மிதித்தார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார். இதனை ஏன் நான்கு நாள் கழித்து சாகவாசமாக சொல்கிறார்? கணவர் கைதான பிறகுதான் இந்த கொடுமைகள் எல்லாம் அவருக்கு நினைவுக்கு வந்ததா? கழுத்தில் மிதித்திருந்தால் உடனே மீடியாவிடம் பேசியிருக்கலாமே.
என்ன காரணம்? யார் செய்த தாமதம்?